என் தங்க பிள்ளையே, உன் பிள்ளையை வைத்து, அதாவது நீ பெற்ற பிள்ளையை வைத்து ஒரு மிகப்பெரிய சதி திட்டத்தை ஒரு பெண் அரங்கேற்றிக் கொண்டிருக்கின்றார். இதை கருப்பன் கண்டுபிடித்ததும் உன்னிடத்தில் சொல்லிவிட வேண்டும் என்று வந்திருக்கிறேன். என் குழந்தையே, இந்த நேரம் நான் உன்னோடு வந்திருக்கின்ற இந்த நேரம் கருப்பன் சொல்கின்ற வார்த்தைகள் ஒவ்வொன்றையும் என்னவென்று நீ செவி கொடுத்து கேட்டாயானால் இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற பல விஷயங்களுக்கு நிச்சயமாக நீ தீர்வுகளை பெற்று விடுவாய். உன்னோடு எப்போதும் நிச்சயமாக இந்த கருப்பன் நான் வருகிறேன் என்பதை நீ புரிந்து கொண்டால் போதும். முதலில் அப்பன் சொல்கின்ற விஷயம் என்னவென்று நீ சரியாக தெரிந்து கொள்ள முயற்சி செய்ய வேண்டும். உன்னை சுற்றி சுற்றி நான் வந்து நடத்துகின்ற இந்த விஷயத்திற்கான காரணங்களை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என்ன வேண்டும் எது வேண்டும் என்று என் பிள்ளை நீ புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கையில் நீ அடைய நினைக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் கவனமாக நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். என் குழந்தையே, எந்த நேரம் உனக்கு என்ன நடக்கும், எந்த நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கும் என்பதையும் நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். நான் பெற்ற பிள்ளை நாம் வாழ்க்கையில் எவ்வளவு முக்கியமானவர்கள், அவர்களவே இந்த வாழ்க்கை என்கின்ற சூழ்நிலையில்தான் இப்போது எல்லாம் சென்று கொண்டிருக்கின்றது. இப்படி இருக்கும்போது இந்த சூழ்நிலைகள் உனக்கு வேண்டுமென்றே கஷ்டங்களையும் காயங்களையும் கொடுக்க நினைத்து நினைத்து எங்கு அடித்தால் உனக்கு எங்கு வலிக்கும் என்று தெரிந்தே இவர்கள் இந்த விஷயத்தை செய்கின்றார்கள். என் குழந்தையே, ஒவ்வொரு நாளும் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா விஷயங்களையும் நீ கவனமாக தெரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, இந்த நேரம், இந்த நிலை, இந்த வாழ்க்கையை என்னவாக மாற்றி கொடுக்கும் என்பதையும் சரியாக நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு நாளும் நீ ஆசைப்பட்டபடி இந்த வாழ்க்கையில் எல்லா விஷயங்களையும் கடந்து அடைந்துவிட வேண்டும் என்பதில் நீ கவனமாக இருக்க வேண்டும். இனி என்ன நடக்கும் எது நடக்கும் என்று எல்லாம் நினைத்து என் பிள்ளை நீ வருந்தாது. உனக்காக இந்த கருப்பன் கொண்டு வந்திருக்கின்ற இந்த விஷயங்கள் என்னவென்று புரிந்து கொள். உன்னை சுற்றி இந்த சூழ்நிலைகள் எல்லாம் உனக்கு என்னென்ன கொடுக்கும் எது கொடுக்கும் என்பதை நினைவில் வைத்துக் கொண்டு எல்லா விஷயங்களிலும் நீ முழு தெளிவோடு இருக்க வேண்டும். கருப்பன் உன் வாழ்க்கையில் வந்த பிறகு பல பிரச்சனைகள் உனக்கு தவிர்த்திருக்கின்றது, பல கஷ்டங்கள் உன்னால் வராமல் சென்றிருக்கின்றது. ஆனால் இந்த துரோகம் மட்டும் இன்னும் அப்படியே இருக்கின்றது. அதற்கு காரணம் இவர்களுக்கு நீ கொடுக்கின்ற இடம். இவர்களை மீண்டும் மீண்டும் நம்பிக்கையோடு உன் வாழ்க்கையில் நீ சேர்த்து கொண்டதற்கான பலன்தான் உனக்கு கிடைத்து கொண்டிருக்கின்றது. என்ன நடந்தாலும் எவ்வளவுதான் பிரச்சனைகள் வந்தாலும் என் பிள்ளை இதையெல்லாம் தாண்டி தாண்டி உனக்கு நடப்பதையெல்லாம் நீ என்னவென்று உணர்ந்திட வேண்டிய காலகட்டம் உனக்கு வந்துவிட்டது.
சற்றென்று ஒரு நொடியில் என் பிள்ளை எல்லாமே இந்த வாழ்க்கையில் மாறிவிடத்தான் வேண்டும். சற்றென்று ஒரு நொடியில் இந்த வாழ்க்கை எல்லா மாற்றங்களையும் தந்துவிடத்தான் வேண்டும். என் பிள்ளையே, எப்போதுமே உன்னோடு நான் இருந்து உனக்கு கொடுக்க நினைக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். கருப்பன் ஒவ்வொன்றையும் உன்னிடம் உன்னிப்பாக கவனித்துக் கொண்டுதான் இருக்கிறேன். இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று நான் கவனித்துக் கொண்டுதான் இருக்கின்றேன். அப்படி என்ன நடந்துவிடும், எது நடந்துவிடும் என்று சொல்லி என் குழந்தை நீ மனம் உடைந்து நின்ற போதெல்லாம் கருப்பன் உனக்கு கை கொடுத்து உதவி இருக்கின்றேன். இது உன் பிள்ளை சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம். அதை நான் அவ்வளவு சுலபமாக விட்டு விடுவேனா என்ன? நிச்சயமாக விடமாட்டேன். இப்படி ஒரு சம்பவம் நடக்க நான் ஒருபோதும் விட்டு விட மாட்டேன். உன்னை சுற்றி வருகின்ற இந்த சூழ்நிலைகள் எல்லாம் உனக்கு என்ன கொடுத்தது, எது கொடுத்தது என்று எல்லாம் எண்ணி கலங்குகின்ற அளவிற்கு பலவிதமான இன்னல்களை கொடுத்த போதெல்லாம் கூட என் பிள்ளை நீ கலங்காமல் நின்றிருந்தாய். ஆனால் என் பிள்ளைக்கு ஒரு பிரச்சனை என்றவுடன் உன்னுடைய மனது நொடிந்து நொறுங்கி போய்விட்டதை நான் கண்டேன். இனிமேல் எப்படி இதிலிருந்து மீண்டு வரப்போகின்றோம், நாம் பிள்ளையை நான் எப்படி காப்பாற்றப் போகிறோம் என்று நினைக்கின்றாய் அல்லவா? அந்த பொறுப்புகளை எல்லாம் என்னிடத்தில் விட்டுவிடு. இதையெல்லாம் உன் அப்பன் கருப்பன் நான் என்னிடத்தில் ஒப்படைத்து விடு. உன்னுடைய வேலைகளை மட்டும் நீ பார்த்து கொண்டே இரு. நான் என்ன சொல்கின்றனோ அதை செய்தால் போதும். இந்த வாழ்க்கை தானாகவே மீண்டும் மீண்டும் உன் கைகளில் வந்துவிடும். உன் பிள்ளையினுடைய சூழ்நிலைகள் நிச்சயமாக மீண்டும் உன் கைகளில் வந்துவிடும். உன்னோடு எதையும் எதிர்பார்த்து இந்த கருப்பன் நான் நிற்கின்ற இந்த நேரம் இனி என்னவென்று எதுவென்று யோசிக்காமல், என்ன நடந்திருந்தாலும் அதை எல்லாவற்றையும் நினைத்து கலங்காமல் உனக்காக நான் வருகின்ற இந்த காலங்களை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். எதிர்வரக்கூடிய நேரங்களை எல்லாம் நீ தெளிவாக உணர்ந்து கொள்ள வேண்டும். இனி உன்னை சுற்றி இந்த வாழ்க்கை உனக்கு நடத்துகின்ற விஷயங்களை எல்லாம் நீ நிச்சயமாக சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். கருப்பன் முன் நின்று உனக்கு நடத்துவது ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் எப்படியாவது இந்த நிலையிலிருந்து உன்னை மீட்டெடுத்து விட வேண்டும் என்பதற்காகத்தான். இந்த சூழ்நிலையிலிருந்து உன்னை மீட்டு கொண்டு வந்து உனக்கான நம்பிக்கையை கொடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான். என் குழந்தையே, கருப்பனுக்கு தெரியாதா என் பிள்ளையினுடைய வாழ்க்கை எதை சார்ந்தது இருக்கின்றது என்று, என் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கையில் எது முக்கியம் என்று? அதனால் நான் பார்த்து பார்த்து உனக்கு ஒரு விஷயத்தை தந்து கொண்டிருக்கும் போது எக்காரணம் கொண்டும் என் பிள்ளை அதை நீ விட்டு விடாதே. இந்த சூழ்நிலை மாற்றங்கள் உன்னை நிச்சயமாக நல்வழிப்படுத்த வேண்டும். இப்போது இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற விஷயங்கள் எல்லாம் உன்னை நிச்சயமாக மிகப்பெரிய அளவில் மகிழ்ச்சிக்குள் ஆழ்த்த வேண்டும் என்பதை நீ மறந்து விடாதே. கருப்பன் நினைத்தது போல இந்த வாழ்க்கையில் உனக்கு வருகின்ற விஷயங்கள் அத்தனையுமே உன்னை மேலும் மேலும் நல்வழிப்படுத்தட்டும் என்பதை நீ தெரிந்து கொண்டு உன்னை சுற்றி உனக்கு கிடைத்ததையெல்லாம் உணர்ந்து நீ எப்போதும் சந்தோஷப்படு. ஏனென்றால் இந்த மனிதர்களை இப்போதாவது தெரிந்து கொள்வதற்கு உனக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்ததல்லவா? எப்படி எங்கே வைக்க வேண்டும் என்று, யாரை இந்த வாழ்க்கையில் கெடுக்க வேண்டும் என்று நினைத்து விட்டார்கள் அல்லவா? இதைவிட மோசமான மனிதர்கள் வேறு யாரும் உண்டா? இதைவிட மோசமான மனிதர்களை நீயும் தான் கண்டதுண்டா? என் பிள்ளையே, குழந்தைகளின் வாழ்க்கையை அழிக்க நினைப்பவர்கள் குழந்தையை பகக்காடாக மாற்றி மாற்றி தன்னைக்கு யார் வேண்டாதவர்களோ அவர்களை பழிவாங்க நினைப்பவர்கள் ஒருபோதும் இந்த வாழ்க்கையில் நல்லவர்களாக இருக்க முடியாது. மற்றவர்களுக்கு மிகப்பெரிய அளவில் கெடுதல் நினைக்க இவர்கள் நினைப்பது மட்டுமல்ல, எப்போதும் அடுத்தவர் வாழ்க்கையில் துன்பங்களையும் சோதனைகளையும் கொடுப்பதே இவர்களுக்கு மிகப்பெரிய வேலையாக இருக்கின்றதல்லவா? இந்த நேரத்தில் கருப்பன் சொன்னது போல உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற இது போன்ற மனிதரிடத்திலிருந்து உன் வாழ்க்கையை நீ மீட்டெடுக்க வேண்டும் என்றால் அப்பன் சொல்கின்ற வார்த்தைகளை முதலில் நீ கவனமாக கேட்டு தெரிந்து கொள். கருப்பன் சொல்வது எல்லாம் எதற்கானது என்பதை நிச்சயமாக நீ உடனடியாக புரிந்து நடந்து கொள். என் குழந்தையே, இத்தனை காலமும் ஒருவர் அனுபவிக்கின்ற வேதனைகளை கண்டே ஒருவர் தன் வாழ்க்கையை வாழ்கிறார் என்றால் நிச்சயமாக இது போன்ற மனிதர்கள் காலத்திற்கும் யாருக்கும் எந்த வகையிலும் உதவ மாட்டார்கள். அடுத்தவரின் கஷ்டங்களை கண்டு ரசிக்கின்றவர்கள் ஒருபோதும் இந்த வாழ்க்கையில் யாரும் யாருடைய வாழ்க்கையிலும் நல்லது நடக்க காரணமாக இருக்க மாட்டார்கள். அப்படி இருந்தாலும் இந்த நேரம் இந்த கருப்பன் இவர்களை இன்னும் உனக்கு அடையாளப்படுத்துவதற்கு என்ன காரணம் என்று தெரியுமா? நான் அவர்களை அடையாளப்படுத்தினால் முதலில் உன்னை அவர்களை நம்ப முடியுமா? கருப்பா, இவர்கள் என்னோடு இருக்கின்றவர்கள், எனக்கு எப்படி இது போன்ற காரியத்தை செய்வார்கள் என்று நீ சொல்லிவிடுவாய். அதனால்தான் கருப்பன் அவர்களை நீயாகவே கண்டுகொள்ள வேண்டும் என்று சொல்லி இத்தனை காலமும் காலம் காலம் தாழ்த்தி கொண்டிருக்கின்றேன். ஆனால் இதற்கு மேலும் விட்டு வைத்தோம் ஆனால் உன் பிள்ளையினுடைய வாழ்க்கை இங்கே கேள்விக்குறியாகிவிடும் என்பதனால் தான் கருப்பன் இதை நான் சொல்கின்றேன். என் பிள்ளையே, இவர்கள் என்ன காரியத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள் தெரியுமா? உன்னுடைய குழந்தை ஒன்று இவர்களோடு நல்லபடியாக பேசுகின்றது.
அதனால் உன்னுடைய குழந்தையினுடைய மனதில் தேவையில்லாத விஷயங்களை எல்லாம் சொல்கிறார்கள். இந்த வயதில் அவர்களுக்கு எந்த விஷயங்கள் எல்லாம் தெரிந்து கொள்ளக்கூடாதோ அந்த விஷயங்களை பற்றியெல்லாம் பேசுகிறார்கள். இந்த பிள்ளையும் அதிகமாக யோசிக்கின்றது. அது மட்டுமல்ல, வீட்டில் எல்லோரையும் நல்லபடியாக பார்க்கின்றார்கள், உனக்கு மட்டும் ஓரவஞ்சனை செய்கிறார்கள் என்பது போன்ற ஒரு சில விஷயங்களை எல்லாம் அவர்களுக்குள் சொல்லி சொல்லி அவர்களின் மனதை கலைக்கிறார்கள். உன்னோடு அவர்களுக்கு இருக்கின்ற நெருக்கத்தை குறைக்க நினைக்கின்றார்கள். எப்போதும் என் பிள்ளை இந்த சூழ்நிலைகளை மாற்றி மாற்றி உனக்கு வேதனைகளை கொடுக்கவே நினைக்கின்றார்கள். உன் பிள்ளையினுடைய மனநிலை மாறினால், உன் பிள்ளை தேவையில்லாத கேள்விகளை கேட்டால் அல்லது வழி தடுமாறி சென்றால் அது போதுமல்லவா? அத்தோடு நீயும் இந்த வாழ்க்கையில் எல்லாவற்றையும் இழந்து விட்டதாக நினைப்பாயல்லவா? அதனால்தான் நீ இந்த வாழ்க்கையை வெறுப்பாயல்லவா? எல்லாவற்றிலும் நின்று நீ கலங்கி போய் நிற்பாயல்லவா? இப்படி ஒரு கலக்கத்திற்குள் நீ வர வேண்டும் என்பதற்காகவும் இப்படி ஒரு சூழ்ச்சிக்குள் நீ சிக்க வேண்டும் என்பதற்காகவும் தான் இவர்கள் இந்த காரியத்தை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அப்படி இருக்கும் போது என் பிள்ளை நீ இனிமேலும் இது இப்படியே நெருங்குமானால் நிச்சயமாக என் பிள்ளை உன்னுடைய பிள்ளை ஒட்டுமொத்த மனநிலையும் மாறிவிடும். உன் குழந்தையினுடைய ஒட்டுமொத்த மனநிலையும் மாறி மாறி மிகுந்த வேதனைக்கு ஆளாகிவிடும். என் குழந்தை, அதனால் இப்போதாவது இதையெல்லாம் என்னவென்று புரிந்து கொண்டு இந்த சூழ்நிலைக்கு தகுந்தார் போல உன்னை நீ மாற்றிக்கொள்ள தயாராக இரு. உன்னோடு எப்போதும் இந்த கருப்பன் இருப்பேன். அப்பா நின்று எல்லா விஷயங்களையும் உனக்கு என்னவென்று சொல்லி தருவேன். யார் வந்தாலும் யார் போனாலும் உன் பிள்ளை என்னுடைய பொறுப்பல்லவா? அதனால் உன் பிள்ளைக்கு நல்வழியை நான் காண்பித்து கொடுக்கின்றேன். என் குழந்தையே, அதே நேரம் நீ செய்யக்கூடிய விஷயம் என்ன தெரியுமா? எப்போதும் தன் பிள்ளைகளோடு நாம் நட்போடு பழக வேண்டும். அப்படி பழகினால் மட்டும் அவர்கள் என்ன நடந்தாலும், அவர்களை சுற்றி சுற்றி எந்த விஷயம் நடந்தாலும், யார் அவரிடத்தில் எதை சொன்னாலும் முதலில் அவர்கள் அதனை உன்னிடத்தில் தான் பகிர்ந்து கொள்வார்கள். அதனால் எந்த ஒளிவு மறைவும் அவர்களுக்குள் இருக்காது. இதை புரிந்து கொண்டு இனிமேலாவது என் பிள்ளை என்ன நடந்தாலும் அந்த விஷயத்தை நிச்சயமாக முதலில் நீ உன்னுடைய பிள்ளைகளோடு வெளிப்படையாக பகிர்ந்து கொண்டாலே போதும். எல்லா பிரச்சனைகளுக்கும் முடிவு கிடைக்கும், எல்லா விஷயங்களுக்கும் தீர்வு கிடைக்கும். எல்லாம் இந்த வாழ்க்கையில் உன்னை நிச்சயமாக நல்வழிப்படுத்தும் என்பதை மறந்து விடாதே.
என்றென்றும் எதுவென்றும் என் பிள்ளை கலங்காமல் உனக்கான மாற்றங்களை உணர்ந்து நீ எப்போதும் சரியாக இந்த வாழ்க்கையில் உனக்குரிய நம்பிக்கையை உறுதியாக நீ பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை நீ மறந்து விடாதே. உனக்குரிய நம்பிக்கையை கருப்பனிடத்திலிருந்து உனக்கான நம்பிக்கையை என்றும் என்றென்றும் உறுதியாக கொடுப்பேன் என்பதை மறக்காதே. இனி எல்லா நிலையிலும் உனக்கு இந்த வாழ்க்கை நிச்சயமாக சந்தோஷத்தை கொடுக்க வேண்டும். உன் பிள்ளையை வைத்து இவர்கள் செய்ய நினைக்கின்ற காரியம் அவர்களுக்கே எதிராக திரும்பும். ஏனென்றால் செய்கின்ற வினை மீண்டும் மீண்டும் அவர்களுக்கு கிடைக்கும் அல்லவா? உன் பிள்ளையை வைத்து அவர்கள் செய்ய நினைக்கின்ற காரியம் மீண்டும் மீண்டும் அவர்களுக்கே சென்று அவர்களுடைய வாழ்க்கையை கேள்விக்குறியாக மாற்றும். அவர்களுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக அவர்களின் பிள்ளையினுடைய மிகப்பெரிய கஷ்டம் ஏற்படும். எதை நடத்தி உன் வாழ்க்கையில் உன்னை தலைகுனிய வைக்க வேண்டும் என்று நினைத்தார்களோ அதுவே அவர்களுக்கு நடந்து கொண்டு அவர்களின் பிள்ளையால் அவர்கள் தலைகுனிய வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். இதுவெல்லாம் நாம் அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய தண்டனை அல்லவா? அவர்கள் செய்கின்ற பாவங்களுக்கு அவர்களுக்கே இந்த தண்டனைகள் எல்லாம் நிச்சயமாக கிடைக்கும். அவர்களுக்கே இதுவெல்லாம் திரும்ப செல்லும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நான் இருந்து நடத்துவது போல இந்த வாழ்க்கையில் எல்லா சூழ்நிலைகளையும் நீ சரியாக உணர்ந்து விட்டால் அது போதும். இனி அத்தனையும் உனக்கு மிகுந்த நம்பிக்கையை கொடுக்கும் என்பதையும், இனி அத்தனையும் இந்த வாழ்க்கையில் உனக்கான மிகுதியான சந்தோஷத்தை உறுதியாக கொடுக்கும் என்பதையும், என்ன வேண்டும் என்று எது வேண்டும் என்று என் பிள்ளை கலங்காமல் இரு. நிச்சயமாக உனக்கு மிகப்பெரிய சந்தோஷம் கிடைக்கும், மிகப்பெரிய வெற்றி உனக்கு கிடைக்கும். கருப்பன் இருக்கும் போது எதற்கு கவலை? உன் பிள்ளையை பற்றி நீ கவனமாக இருந்தால் அது போதும், மற்றவையெல்லாம் சரியாகிவிடும் என்பதை மறந்து விடாதே.
கருப்பன் ஒரு விஷயத்தை உன்னுடைய வாழ்க்கையில் செய்ய நினைத்து விட்டால் அதன் பிறகு அந்த விஷயத்தை தடை சொல்ல உன்னால் முடியுமா? அப்படி யாரை முடியும் என்று கருப்பன் உன் இல்லத்தில் நீயும் பார்த்தாய் என்று என் குழந்தை நீ கேட்கின்றாய் அல்லவா? என் தங்க பிள்ளையே, ஒரு நிமிடம் நீ யோசித்துப்பார். சிறு நாட்களுக்கு என் பிள்ளை முன்பாக ஒருவரால் நீ பட்ட துன்பத்தையும் நீ பட்ட கஷ்டத்தையும் மறந்து விட்டாயா? இவர்களால் உன்னுடைய வாழ்க்கை கேள்விக்குறியாக நிற்க வைத்ததை நீ மறந்து விட்டாயா? வேண்டுமென்றே பல சோதனைகளை உனக்கும் உன் குடும்பத்திற்கும் கொடுத்தவரோடு மட்டுமல்லாமல் வருகின்றவர்கள் பேசுகின்றவர்கள் எல்லாம் கேள்வி கேட்கின்ற நிலைக்கு வைத்தார்களே, அதை மறந்து விட்டாயா?
செய்யாத தவறை செய்ததாக குற்றம் காட்டினார்களே, அது உனக்கு மறந்து விட்டதா? சம்பந்தமே இல்லாத விஷயங்களுக்கெல்லாம் உன் மீது பழி போட்டார்களே, அது உனக்கு மறந்து விட்டதா? எப்போதும் உனக்கு என்ன நடக்கிறது எது நடக்கிறது என்பதை பற்றி உனக்கு தெரிய வருவதற்கு முன்பாகவே அவர்கள் தெரிந்து வைத்திருந்தார்களே, அந்த விஷயம் உனக்கு மறந்து விட்டதா? அப்போது என் குழந்தை இந்த கருப்பனிடத்தில் ஓடோடி வந்து என்ன செய்யப்பா கருப்பா, இனி என்னிடத்தில் இவரிடமும் நான் ஒருபோதும் செல்ல மாட்டேன், இவர்கள் என்னை தேடி வந்தாலும் நான் இவர்களை என் வாழ்க்கையில் அனுமதிக்க மாட்டேன் என்று தானே சொன்னாய். ஆனால் நீ இப்போது என்ன செய்து கொண்டிருக்கிறாய்? மீண்டும் உன் வாழ்க்கையில் அவர்களை நான் கண்டுவிட்டேனே, அதுவும் உன்னுடைய இல்லத்திலே நான் கண்டுவிட்டேன் அல்லவா? இதன் பிறகும் இந்த கருப்பன் இதை விட்டுவிட முடியாது. என் பிள்ளை, நீ எல்லோருக்கும் இரக்கப்படுகிறாய். யார் யார் எந்த ஒரு வார்த்தையை உன்னிடத்தில் சொன்னாலும் அதை நம்பி விடுகின்றாய். யாரை பற்றியும் உனக்கு எந்த விஷயத்தையும் உனக்கு நடத்தினாலும் அவர்களை மன்னிப்பதில் தான் நீ குறியாக இருக்கிறாயே தவிர இவர்களுக்கு இன்னல்களையும் சோதனையும் உன் வாழ்க்கையிலும் உன்னுடைய குடும்பத்திலையும் என்ன கதிக்கு ஆளாக்கியது என்பதை நீ மறந்து விட்டாய் அல்லவா? அதனால்தான் இனி இந்த கருப்பன் நானாகவே இறங்கி அத்தனை விஷயங்களையும் செய்ய வேண்டும் என்று என்கின்ற எண்ணத்திற்கும் முடிவுக்கும் வந்துவிட்டேன். இனி ஒருபோதும் இந்த வாழ்க்கையை நான் வேறு யாரும் நுழைந்து விடாதபடிக்கு உனக்கு எந்த ஒரு துன்பங்களையும் கொடுக்க அனுமதிக்க மாட்டேன். நீ பட்ட கஷ்டங்களும் போதும், நீ பட்ட வேதனைகளும் போதும். இவர்களை நீ இனிமேலும் என் பிள்ளை அனுமதித்து மீண்டும் மீண்டும் கண்ணீர் வடிக்க நினைக்கின்றாயா? என் பிள்ளையே, நீ நினைக்கலாம், கருப்பா இல்லத்திற்கு வருகின்றவரே வெளியில் போய் என்று நான் எப்படி சொல்ல முடியும்? அப்படி சொல்கின்ற பழக்கம் எனக்கில்லையே. வருகின்றவர்களை வரவேற்று அவர்களுக்கு நல்லதை செய்வதுதானே நம்முடைய பழக்கம். அப்படி இருக்கும்போது இதையெல்லாம் தாண்டி நான் எந்த ஒரு கஷ்டத்தையும் யாருக்கும் கொடுத்திட நினைக்கவில்லையே என்று சொல்கின்ற என் குழந்தை அல்லவா? நீ உன்னுடைய நல்ல மனது என்னவென்று எனக்கு தெரியும். உண்மையில் நீ யாருக்கும் எந்த ஒரு கெடுதலையும் நடத்த மாட்டாய் என்பது எனக்கு தெரியும். ஆனால் உனக்கு கெடுதலை செய்ய இவர்கள் யோசிக்கவில்லை அல்லவா? உனக்கு கெடுதலை நடத்த வேண்டும் என்னும். அப்படி இருக்கும்போது இவர்களோடு நொடி பொழுதும் அதை பற்றி யோசிக்காமல் உனக்கு பிரச்சனைகளை கொடுக்கத்தானே முன் வந்தார்கள். அப்படி இருக்கும்போது கருப்பன் சொல் பேச்சை கேட்டு ஏதாவது ஒரு வகையில் இவர்களை நீ தடுத்து நிறுத்தியிருக்கத்தான் வேண்டும். இவர்களின் எண்ணங்களை எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் அப்படியே நடத்திட அவர்கள் முயற்சி செய்யும் போது அதற்கு ஒருபோதும் நீ அனுமதி கொடுத்திருக்க கூடாது.
சரி, நடந்து முடிந்ததெல்லாம் நடந்து முடிந்ததாகவே இருக்கட்டும். ஆனால் இனி என்ன நடக்கப் போகிறது, எது நடக்கப் போகிறது என்பதையும் என் குழந்தை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் இது. உன்னை சுற்றி சுற்றி இவர்கள் செய்த சூழ்ச்சிகள் எல்லாம் போதும். இதற்கு மேலும் இந்த சூழ்ச்சிக்கெல்லாம் ஒரு நாளும் அனுமதி கொடுக்க முடியாதல்லவா? நீ வேண்டுமானால் இரக்கப்பட்டு கொண்டே இரு. இந்த கருப்பனை நீ எதற்கும் ஒருபோதும் ஆசிர்வதிக்க இல்லை. இனி இவர்களுக்கு கொடுக்கக்கூடிய தண்டனை வாழ்நாள் முழுவதும் மறக்கக்கூடிய தண்டனையாக ஒரு விஷயமாக அவர்களுக்கு இருக்கக்கூடாது. கனவிலும் அவர்களை அது துன்புறுத்த வேண்டும் என்று ஒருவருக்கொருவர் நாம் பாவம் செய்தால் அது எந்த அளவில் நாம் வாழ்க்கையை பாதிக்கும் என்பதையும் அவர்களுக்கு நான் தெரியப்படுத்த வேண்டும். உன்னுடைய இல்லத்திற்குள் வருகின்றவரும் இவர்கள் எத்தனை தைரியத்தை வந்திருக்கிறது என்றும் நான் கண்டு கொண்டேன். அப்படியானால் இவர்களுக்கு இனி கொடுக்கக்கூடிய தண்டனை அத்தனை பெரிதாக இருக்க வேண்டும் அல்லவா? ஏனென்றால் இன்னொருவரை நாம் வாழ்க்கையில் பாதிக்கிறோம், அவர்கள் வாழ்க்கையில் நாம் மிகப்பெரிய கஷ்டத்தை கொடுக்கிறோம் என்று வேண்டுமென்றே மீண்டும் மீண்டும் ஒரு விஷயத்தை செய்ய துடிக்கும் போது நாம் ஒருபோதும் அந்த விஷயத்தை நடத்துவதற்கு அனுமதி கொடுத்திருக்க கூடாதல்லவா? இவர்கள் வாய்ப்புகளை கொடுத்து இவர்களுக்கு பாவ பார்த்தால் இன்று அவர்கள் தலைக்கு மேல் ஏறி நிற்க தொடங்கி விடுவார்கள். மீண்டும் மீண்டும் மன்னிப்பதனால் தான் எந்த விஷயமும் செய்துவிட்டு ஒன்றும் தெரியாதது போல நின்று கொண்டிருக்கிறார்கள் என்பதை நீ மறந்து விடாதே. என் அன்பு குழந்தையே, இந்த கருப்பன் இருக்கும் வரை உன்னை யாராலும் எதையும் செய்விட முடியாது. எப்பேற்பட்ட விஷயங்களாக இருந்தாலும் இந்த வாழ்க்கையில் பொதுவாக ஒரு சில விஷயங்கள் நடக்கும்போது அதையெல்லாம் என்னவென்று புரிந்து கொண்டு நாம் வாழ்க்கையை எதிர்நோக்கி உன்னை சுற்றி சுற்றி நடப்பதையெல்லாம் என்னவென்று நீ உணர்ந்திருக்க வேண்டும் அல்லவா? மற்றவர்களுக்கு இரக்கப்படுகின்ற நமக்கு தான் வாழ்க்கையில் துன்பங்கள் அதிகமாக வருகிறது என்பதை புரிந்து கொள்ள தொடங்கிவிட்டாய் அல்லவா? என் தங்க பிள்ளைக்கு இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றும் என்றென்றும் என் குழந்தைக்கு முழு மனதோடு கிடைத்து கொண்டே இருக்கும்.